Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்காலர்ஷிப் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் படிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுன்னு இருக்கீங்க. அதனால் வந்து நம்ம சேனலில் நிறைய இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து போட்டுன்னு இருக்கோம். ஸ்காலர்ஷிப் ரிலேட்டடாக சொல்கிறேன். அதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கறது ரொம்பவே வந்து முக்கியமானது. அதனால் வந்து முடிஞ்ச அளவு நானும் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களுமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு வித்யாதன், ஓகேவா, Vidhyathan scholarship அப்படின்ட்டு போடுங்க. உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா, அவங்களோட official website apply for scholarship அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள் வித்யாதன் ஸ்காலர்ஷிப்பில். அதை வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணுங்கள். இவங்க பார்த்தீங்கன்னா டோட்டலாக வருஷம் வருஷம் வந்து கொடுத்துட்டு வராங்க. போன வருஷமும் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். ஓகேவா, அதுக்கேற்ற மாதிரி இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. நான் ஒரு ஃபோர் ஸ்டேட்ஸில் வந்து கொடுக்குறாங்க. அதாவது ஜார்க்கண்டு, கர்நாடகா, பீகார், ஆந்திர பிரதேஷ் இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு வர, தெலுங்கானா, லடாக்கில் கூட கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ப்ளஸ் ஒன் ப்ரோக்ராம் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா, இதில் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ plus one student, plus two students, plus two படிக்கிறதுக்காக வந்து விண்ணப்பிக்கிறாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு இயருக்கு டென் தௌசண்ட் மேலே வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. டோட்டலாக ஒரு எயிட் தௌசண்ட் பீப்புள்ஸுக்கு வந்து கொடுக்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஓகேவா, அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் வரலும் நாங்கள் வந்து கொடுப்போம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறாங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அவங்களோட ஸ்காலர்ஷிப்பை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இப்போ வந்து டென்த்து முடித்தாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அப்ளை பண்ணலாம் தாராளமாக. அதே மாதிரி எயிட்டி பர்சன்டேஜுக்கு மார்க்ஸ் எடுத்தோம், அதாவது தோராயமாக ஒரு நானூறு மார்க்கு மேலே வரும், அவங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. நைன் ப்ளஸ் சிஜிபிஏ வந்து அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சப்போஸ் மாற்றுத்திறனாளி மாணவர்களாக இருந்தால் அவங்களோட கட் ஆஃப் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்துக்கும் கம்மியாக வந்து இருக்கணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ டென்த்து முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து டுவெல்த்துக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. சப்போஸ் இது நல்லா போச்சு, நல்லா படிக்கிறாங்கன்னா அதை அப்படியே கண்டினியூ பண்ணி காலேஜ் வரலுமே வந்து கொடுக்குறாங்க அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னா அவங்களோட அகாடமிக் பாஸ் மார்க்ஸு, ஓகேங்களா, அதை வச்சு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம். அப்புறம் வந்து ஒரு இன்டர்வியூவும் இல்லை ஆன்லைன் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த இதற்கு வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா ஜூலை பதினஞ்சு வரலுமே நல்ல டைம் வந்து கொடுத்துருக்காங்க, ரெண்டு மாதம். அது மட்டும் இல்லாமல் இதற்கு டெஸ்ட் எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் நாலாம் தேதி வந்து சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ வந்து பத்து ஆகஸ்ட்லேருந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரலும் இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மெயில் மூலமாகவோ இல்லை மெசேஜ் மூலமாகவோ உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா டென்த்து மார்க் ஷீட் வந்து தேவைப்படும்.
அதே மாதிரி இன்கம் சர்டிஃபிகேட், யாருக்காச்சும் இன்கம் சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நம்ம சேனல்லே அப்ளை பண்ணி கொடுக்குறோம். நம்மளது இ சேவை வந்து இருக்குது. அதனால் என்ன சர்டிஃபிகேட்ஸ்னாலும் நம்ம சேனலில் அப்ளை பண்ணி கொடுக்குறோம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு வந்து அக்செப்ட் பண்ண மாட்டோம் இன்கம் சர்டிஃபிகேட்டுக்கு, கம்பல்சரி இன்கம் சர்டிஃபிகேட் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. அது அதுக்கப்புறம் ஃபோட்டோகிராஃப், ஓகேங்களா, உங்களோட ஃபோட்டோ வந்து தேவை அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இங்கே விண்ணப்பிக்க அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இதில் அப்ளை நவுன்னு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து வரும். உங்களோட first name, last name, email I D தான் வந்து கேட்கும், ஓகேங்களா. அதை வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. ஆல்ரெடி உங்களுக்கு ரிஜிஸ்டர் பாஸ்வேர்ட் பண்ணியிருந்தீங்கன்னா லாகின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்கும். கேட்டு நீங்கள் ஃபில்அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட்டுக்கு அண்ட் இன்டர்வியூக்கு வந்து டேட்ஸ் எல்லாம் சொல்லிவிடுவாங்க, ஓகேவா. ஷார்ட் லிஸ்ட்டும் வந்து பண் பண்ணுவாங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போன வருஷமே நம்ம சேனலில் இந்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் வந்து விண்ணப்பிச்சிருந்தீங்கன்ட்டு மெசேஜ் வந்து பண்ணீங்க. இந்த வாட்டியும் எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்ற வீடியோ நம்ம சேனல்லையும் அப்டேட் பண்ணுறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.